குரு இருப்பது மிகச் சிறந்த இடமாகும். இப்பொழுது குரு பகவான் மீனராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கடகராசியையும், ஏழாம் பார்வையாக கன்னிராசியையும், ஒன்பதாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இந்த குரு பகவான் இருபத்தி இரண்டாம் தேதி வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகின்ற வரையிலுமே இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் குரு பகவானுடைய குரு பார்வை இருக்கின்றது. இந்த வருட ஆரம்பத்திலே குரு பகவானுடைய குரு பார்வை இருப்பதனாலே இவர்களுக்கு இந்த கடகராசிக்காரர்களுக்கு இது பாக்கியஸ்தானமாகும். நிலுவையில் உள்ள வழக்குகள் யாவும் சாதகமாக முடியும். குழந்தைகளின் எதிர்கால முன்னேற்றத்திற்காக பணம் அதிக அளவிலே செலவு செலவிட நேரிடும். தற்பொழுது பாகப்பிரிவினையில் உள்ள பிரச்சனை இருக்காது. சிமெண்ட், குவாரி, மணல், செங்கல் வியாபாரம் செய்பவர்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்கும். சுரங்கம், தீயணைப்புத்துறை, போலீஸ் போன்ற துறையில் செய்பவர்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்கும். அவர்களுக்கு திடீரென பதவி உயர்வு கிடைக்கும். சில குடியிருக்கும் இருப்பிடத்தை மாற்றியமைக்க நேரிடலாம். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை வளரும். கடகராசிக்காரர்களுக்கு அரசு அதிகாரிகளுக்கு சில மிரட்டல் வார்த்தைகள் வரலாம். ஆனாலும் அஞ்ச தேவையில்லை. குரு பகவான் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி மேஷராசிக்கு இடம்பெயர்வதனாலே இது ஜீவனஸ்தானமாகும். மறுதாரம் திருமணம் செய்ய என்பவர்கள் அவருடைய எண்ணம் நிறைவேறும். வெளிநாட்டில் குடியுரிமை கேட்டு விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு தற்சமயம் அது கிடைக்கும். பழைய குற்றத்தில் இருந்து தப்பிக்க நேரிடும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் நன்றாக இருக்கும். உறவினர்களால் தேவையில்லாத கலகம் ஏற்படலாம். திடீர் அதிர்ஷ்டத்தினால் சில செல்வந்தராவார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். எட்டு பத்து இருபத்தி மூன்றாம் தேதி என்று ராகு பெயர்ச்சி ஆவதாலே அது இந்த கடகராசிக்கு மிகச் சிறந்த இடமாகும். பூர்வீக சொத்தை அதிக விலைக்கு விற்க நேரும். காசி, கயா, அயோத்தி போன்ற இடங்களுக்கு புனித யாத்திரை செல்ல நேரிடும். சிலர் அம்பாளின் பரிபூரண அனுகிரகத்தை அடைய முடியும். கேது பகவான் இருபத்தி எட்டு பத்து இருபத்தி மூன்றாம் தேதி என்று கன்னிராசி வருவதனாலே அவர்களுக்கு செய்யும் உத்தியோகத்திலே சில கெடுபிடிகள் ஏற்படலாம். இரும்பு, ரசாயனம், அலுமினியம், பாதரசம், கண்ணாடி போன்ற துறையில் பணிபுரிபவர்களுக்கு சிறு விபத்துகள் ஏற்படலாம். பருப்பு வகை, புளி வகை, கார வகை போன்ற துறையில் வியாபாரம் நன்றாக இருக்கும்.
இந்த கடகராசிக்காரர்கள் மேற்கொள்ள வேண்டிய பரிகாரங்கள்: வளர்பிறை பஞ்சமி திதியில் ஸ்ரீ வராகி அம்பாளுக்கு பாலாபிஷேகம், சந்தனம், இளநீர், தயிர் அபிஷேகம் மற்றும் மிளகு சாதம் நைவேத்தியம் கொடுக்க வேண்டும். அஸ்தம் நட்சத்திரம் அன்று அல்லது சங்கட சரகர சதுர்த்தி அன்று ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு மோதக வைத்தியம் நைவேத்தியம் செய்து தினமும் காலையில் பைரவருக்கு, அதாவது நாய்க்கு பிஸ்கட் இனிப்பு வகை கொடுக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் கிரீம் வராகி நமக என்று நூற்றி எட்டு தடவை சொல்லி வந்தால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு எழுபத்தைந்து சதவிகிதம் நற்பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக.